ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் சேர்ந்து இருங்கள். இதனால் சமீபத்தில் ஏற்பட்டுள்ள குழப்பம் மறையும். உங்களது மனதை அமைதிப்படுத்த புத்தகம் படியுங்கள். வீட்டில் மகிழ்ச்சி நிலவ குடும்பத்தின் மீது பாசமும் பரிவும் வைத்திருப்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும்.
Aries romance.
உங்களது வாழ்வில் புதியவர் வரவால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். அதை நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். அந்த உறவு சிறிது கால உறவானாலும் உங்களது வாழ்க்கையில் அது மகிழ்ச்சியை தரும்.
Aries career.
தொழில் திறமையை காட்டும் வாய்ப்பு கிட்டும். குறிக்கோள்களை உருவாக்கி திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினால் அதிக பலன் பெறலாம். திட்ட மேலாளர்கள் வெற்றி காண்பார்கள்.
Aries finance.
வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.
Aries health.
சமீப காலமாக உடல் சோர்வாலும் மன அழுத்தத்தாலும் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். உங்கள் உடல் திறனை மேம்படுத்த எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பூங்காவில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள்.
Taurus overview.
உங்கள் வாழ்க்கை மற்றும் தொழில் முறையிலான தனிப்பட்ட குறிக்கோள் மூலமாக நீங்கள் நட்சத்திரமாக ஆவதை காண்பீர்கள். நண்பர்கள், குடும்பம், உடல் நலன், புகழ், வெற்றி ஆகிய அனைத்தும் வாழ்க்கையில் பெற விரும்புவீர்கள். உயரத்தில் செல்வதற்கான திட்டத்தை உருவாக்கத் தொடங்குங்கள்.
Taurus romance.
இன்று உங்கள் துணையுடன் நடனமாடுவீர்கள். சமூக விழாக்களில் ஈடுபடுவது மகிழ்ச்சியை கொடுக்கும். பணி மற்றும் வேலை நெருக்குதல்களிலிருந்து விலகி இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். வாழ்த்துக்கள்.
Taurus career.
பதவி உயர்வு அல்லது வர்த்தக வெற்றி நிச்சயம் ஏற்படும். உங்கள் கடின முயற்சிக்கு ஊக்கம் கிடைக்கும். உங்களது தொழிலில் முக்கிய முன்னேற்றம் உண்டாகலாம். இன்று பணியிடத்தில் மாற்றம் ஏற்படலாம். வாழ்த்துக்கள்.
Taurus finance.
வெளிநாட்டில் உள்ள கூட்டாளியுடன் முதலீட்டை ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்கிறது. அது லாபத்தை தருவது போல தோன்றினாலும் அதை தவிர்க்க வேண்டும். அதை சிறிது காலத்திற்கு ஒத்தி போடுங்கள். அதற்காக நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள்.
Taurus health.
நீங்கள் இன்றைய தினத்தில் மன அழுத்தம் இன்றி மிக உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளியில் எங்காவது செல்லலாம் அல்லது உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். உடல் நலம்தானே முக்கியம்.
Gemini overview.
மாலையில் ஒரு சமூக கொண்டாட்டம் இருக்கும். அதிகமாக மக்களுடன் நெருங்கி பழகுவீர்கள். பிரசித்தி பெற்ற உணவு விடுதி, திரைப்படம் போன்ற ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்வீர்கள். நண்பர்கள் வீட்டிற்கும் செல்வீர்கள்.
Gemini romance.
இன்று உங்கள் துணையுடனான உறவு உறுதியாக இருக்கும். இன்று உறவினை தொடக்குபவர்கள் அந்த உறவு நீண்ட நாள் உறவாகவும் அழகாகவும் ஆவதை காண்பார்கள்.
இன்று உங்களது துணையிடமிருந்து நெடு நாட்களுக்கு நினைவில் இருக்கும் ஒரு சிறந்த பரிசு கிடைக்கலாம்.
Gemini career.
வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் அல்லது கல்வி திட்டம் குறித்த செய்தி எதிர்பார்க்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும். ஒப்புதல் கடிதம் அல்லது ஸ்காலர்ஷிப் போன்ற வடிவத்தில் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். தகவல் பெட்டியை நன்றாக கவனியுங்கள்.
Gemini finance.
திட்டமிட்டு செயல்பட்டால் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இவ்வாறு திட்டமிட்டு செயல்பட்டால் நீங்கள் உங்கள் தொழில் நோக்கங்களை விரைவாக அடைய முடியும். நீங்கள் பெறுகின்ற நேர்மறையான கருத்துக்களை உங்கள் தொழிலில் பயன்படுத்துங்கள். அப்போது மட்டுமே உங்கள் திட்டங்கள் அபார வெற்றி பெறும்.
Gemini health.
உங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரை இன்று நன்றாகவே இருக்கிறது. இது உங்கள் வேலைகளில் கவனம் செலுத்தி அதில் நன்றாக ஈடுபட உதவும். குடிப்பழக்கத்தில் இருந்து நீங்கள் விடுபட்டுள்ளீர்கள். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல் நலனை மேம்படுத்தும்.
Cancer overview.
இன்று சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கக்கூடும். அது உங்களுக்கு ஆச்சரியமாக வந்து உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். நீங்கள் கடினமாக உழைத்திருக்கிறீர்கள். மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்கள். வெற்றியை கொண்டாடுங்கள்.
Cancer romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் வாக்குவாதங்கள் மற்றும் தவறாக புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றால் உற்சாகமின்றி காணப்படுவீர்கள். வாக்குவாதங்கள் செய்யாமல் இருங்கள். வாக்குவாதங்களால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் துன்பம்தான் உண்டாகும்.
Cancer career.
இந்த தொழில் காரணங்களுக்காக நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம். அது சுமூகமாக செல்லும் என்பதால் இது மிகவும் நல்ல நேரம். இந்த நேரத்தை தகவல் சேமிப்பிற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே சிறந்த தேர்வை மேற்கொள்ளுங்கள்.
Cancer finance.
வருவாயை பெருக்குவதற்கு திட்டமிட்டு செயல்படவும். அவ்வாறு திட்டமிடுவதற்கு இன்று ஏற்ற தினம். பணம் சம்பாதிக்க சிறந்த வழிகளை நீங்கள் இன்று கண்டறியலாம்.
Cancer health.
உங்கள் உடல் நலத்தின் சமச்சீர் தன்மையை பாதிக்கும் என்பதால் இன்று மது அருந்துவதை தவிர்க்கவும். ஆல்கஹால் இல்லாத உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற பானங்களை அருந்தலாம். நோய் பாதிப்பு ஏற்படுவதை தவிர்க்கவும். சோம்பல் உணர்வு உண்டாகாமல் இருக்கவும் அதற்கேற்ற உணவு முறையை அமைத்துக் கொள்ளவும்.
Leo overview.
இன்று உங்களுக்கு பரபரப்பான எழுச்சியூட்டும் நாள். தினசரி வாழ்க்கையிலிருந்து கிடைக்கும் ஓய்வு உங்களது மனதையும் உடலையும் உற்சாகப்படுத்தும். நண்பருடன் வெளியில் சென்று மனதை சாந்தப்படுத்திக் கொள்ள இது நல்ல வாய்ப்பு.
Leo romance.
உங்களுக்கு பிடித்தமானவர்களிடமிருந்து பரிசு கிடைக்கலாம். அதற்கு நன்றி தெரிவியுங்கள். ஏனெனில் அது இதயத்தின் ஆழத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாகும். அதனால் அதற்கு நன்றி தெரிவிக்க மறக்க வேண்டாம். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Leo career.
மிக நீண்ட காலமாக கிடப்பில் இருக்கும் பணியை விரைவில் முடிக்க உங்களின் கீழ் பணிபுரிபவர்களை நீங்கள் இந்த தருணத்தில் ஊக்குவிக்க வேண்டும். எனினும் அனைவரும் ஊக்கம் பெற்றுவிட மாட்டார்கள் என்பதால் ஊக்கம் பெற்றால் திறமையை காண்பிக்கும் நபர்களை தெரிவு செய்யுங்கள்.
பணியிடத்தில் உங்களுக்கு சவாலான வேலைகள் கொடுக்கப்படும் என்பதால் உங்களின் தொழில்நுட்ப திறமைகள் பரிசோதிக்கப்படலாம்.
Leo finance.
இன்று புதிய வாகனம் வாங்குவதற்கு அவ்வளவு சிறந்த நாள் அல்ல. அதனால் இன்று வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். இன்று வாங்கும் வாகனத்தால் பிரச்சனை உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Leo health.
கவலைப்படாமல் இருப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் உடல் நலம் முன்னேற்றமடைந்திருப்பதை உணர்வீர்கள். எனவே நேரத்தை வீணாக்காதீர்கள். அனாவசியமான விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள தக்க சமயம் இது.
Virgo overview.
இன்று பொது இடத்திலோ வீட்டிலோ முக்கியமான நிகழ்ச்சியில் பங்கு கொள்வீர்கள். இது உறவினர் இடத்திலோ சமூகத்திலோ கொண்டாடப்படும். அந்த நிகழ்ச்சி எல்லோரையும் கவரும்.
Virgo romance.
வெளியே சுற்றி வர தோன்றுகிறதா? உங்கள் அன்புக்குரியவருடன் வெளியே சென்று சாலையில் மகிழ்ச்சியுடன் சுற்ற இன்று பொருத்தமான நாள். உங்கள் கவலைகளை பின்னுக்கு தள்ளி வெளிக்காட்சிகளைக் கண்டு மகிழுங்கள். இதனால் நீங்கள் இருவரும் இன்னும் அதிக நெருக்கமாகி இருவருக்குமிடையே பகிர்ந்து கொள்ளவென சில அற்புதமான நினைவுகளை பெறுவீர்கள்.
Virgo career.
குழு உறுப்பினர்கள் வெற்றிக்கு முக்கியமாக உதவுவார்கள். அவர்களது ஆதரவால் பணியில் வரும் பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். குழு உணர்வை பராமரிப்பது அவசியம். ஒரு தரப்பு முடிவுகள் ஏமாற்றத்தை தரும்.
Virgo finance.
இன்று நீங்கள் வங்கிகளிடம் கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள்.
Virgo health.
உண்மையில் நீங்கள் நன்றாக உணர்கிறீர்கள். அதனால் உடல் நலம் குறித்த எந்த ஒரு புகாரும் இல்லை. உங்களது உடல் மற்றும் மன ஆற்றல் உச்சத்தில் இருப்பதால் அதிக சக்தி இருப்பது போல உணர்கிறீர்கள். இன்று உடல் நலம் நன்றாக இருப்பதால் நடைப்பயிற்சியோ பிடித்தமான விளையாட்டோ விளையாடலாம்.
Libra overview.
நிறைவேற்றப்படாத சில வெளிநாட்டு வாய்ப்புகளிடமிருந்து சாதகமான பதில்கள் வரக்கூடும். நீங்கள் மாணவராக இருந்தால் அது பல்கலைக்கழகத்திற்கான அனுமதியாக இருக்கலாம். நீங்கள் வெளிநாட்டு வேலையை விரும்புவராக இருந்தாலோ அல்லது சர்வதேச வர்த்தகம் ஒன்று நிலுவையில் இருந்தாலோ அது ஒரு புதிய பணியை இன்று தொடக்கலாம்.
Libra romance.
இன்று உங்கள் காதல் உறவுகளில் நீங்கள் ஆற்றலுடன் இருப்பது நல்லது. நீங்கள் நீண்ட காலமாகவே ஒருவருடன் உறவு வைத்துக் கொண்டிருந்தால் இன்று உங்களுக்கு சோதனையான நாளாக அமையும். உணர்வு ரீதியாக நீங்கள் தைரியமாக இருப்பது நல்லது. நீங்கள் புரிந்த காதல் எங்கு மறைந்தது என்று ஆராய்ந்து வருத்தமடைவீர்கள். ஆனால் நீங்கள் நினைக்கும் அளவுக்கு எந்த பிரச்சனைகளும் தடைகளும் அவ்வளவு கடினமானவை அல்ல. விரைவிலேயே அவர் அனைத்தும் நீங்கி நீங்கள் பழைய நிலைக்கு திரும்புவீர்கள்.
Libra career.
நீங்கள் இன்று வேலையில் திருப்தி அடைவீர்கள். தற்போதைக்கு எல்லாம் சரியாக உள்ளது. இதை பயன்படுத்தி குறிக்கோளை எட்ட முயற்சி செய்து முன்னேறுங்கள்.
Libra finance.
வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டுச் சந்தைகளை சார்ந்து இருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும் தரத்தின் மீது முழு கவனத்தை செலுத்துங்கள்.
Libra health.
இன்று இல்லம் அல்லது உங்களது பணி தொடர்பான சில விஷயங்கள் குறித்து நீங்கள் கவலை கொள்ளலாம். யோகா அல்லது தியான பயிற்சியை மேற்கொண்டு பதற்றத்தை குறையுங்கள். உங்களது மனம் அமைதியடைந்து ஆற்றல் பெறுவதை நீங்கள் காண்பீர்கள்.
Scorpio overview.
இன்று எந்தவிதமான சண்டையிலும் குறிப்பாக உங்களது மேல் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். சில சமயங்களில் சரியாக இருப்பதை விட அன்பாக இருப்பதே முக்கியம். அதனால் உங்களது கவனத்தை நீங்கள் திசை திருப்புங்கள். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Scorpio romance.
இன்று உங்கள் உணர்வுகளை தெளிவாகவும் வெளிப்படையாகவும் உங்கள் துணைவரிடம் நேரிடையாகவோ அல்லது கடிதம் மூலமாகவோ தெரிவிப்பீர்கள். ஆனால் உங்கள் துணைவர் உங்களை தவறாக புரிந்து கொள்வதை தவிர்க்க நீங்கள் அவரிடம் தனியாக பேசுவது நல்லது.
Scorpio career.
இன்று அலுவலக வதந்திகள் பணி நேரத்தையும் மீறி செயல்படும். இதில் உங்களை பற்றியும் சில வதந்திகள் இருப்பதாக நீங்கள் அறிந்திருந்தாலும் இது போன்ற கசமுசாக்களை சட்டை செய்யாமல் இருப்பது நல்லது. அது உங்கள் பணியை செய்ய விடாமல் தொந்தரவுபடுத்தும். உங்களின் செயல்பாடுகளையும் அது பாதிக்கக்கூடும்.
Scorpio finance.
பணம் சம்பாதிப்பதற்கு புதிய வழிவகைகளை பெறுவதற்கு நீங்கள் மிகவும் கடுமையாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு வேலைக்காக காத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை என்று கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எப்போதும் நேர்மறையான சிந்தனையை கொண்டிருங்கள். அது உங்களுக்கு துணை புரியும்.
Scorpio health.
இன்று ஏதோ சோர்வுடன் இருப்பதாகவும் உடல் சற்று நலிவுற்றதாகவும் உணர்வீர்கள். கவலைப்பட வேண்டாம். உங்களை நீங்களே சுய தூண்டுதலுடன் புத்துணர்ச்சியாக்கிக் கொள்ளுங்கள். இந்த மனச்சோர்வும் உடல் அசதியும் தற்காலிகமானதுதான். கவலைப்படாதீர்கள்.
Sagittarius overview.
இந்த நாளில் புதிய நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய நட்பு மலர சமுதாய நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுதல் பலனளிக்கும். ஏன் தாமதம் செய்கிறீர்கள்? இமெயில் முகவரி, தொலைபேசி எண்களை தெரிவிக்க தயங்காதீர்கள்.
Sagittarius romance.
இன்று காதல் உலகத்தில் உங்களிடம் உண்மையாக பழக மாட்டார்கள் என்பதால் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது காலில் எவரேனும் விழுந்தால் அவரை ஒருமுறை நன்றாக கவனித்து அவர் உண்மையானவர்தானா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். குறைந்த கால நலனை கருத்தில் கொண்டு அவர் செய்யும் நடவடிக்கைகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். சுய பாதுகாப்புடன் இருங்கள்.
Sagittarius career.
உங்களது வேலை பற்றி உங்களுக்கு குழப்பம் உண்டாகலாம். அனுபவம் உள்ளவரிடம் ஆலோசனை கேட்பீர்கள். அவரிடம் எதையும் மறைக்காமல் உதவி கேளுங்கள். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். தடைப்பட்டு வந்த வேலைகள் வேகம் பிடிக்கத் தொடங்கும்.
Sagittarius finance.
இன்று ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். நண்பர் அல்லது வங்கியில் வாங்கிய கடனை திரும்பச் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படலாம். பொறுப்புகளிலிருந்து விலகாமல் இருப்பதுதான் இந்த நிலைமையை சமாளிக்கும் விதமாகும்.
Sagittarius health.
சமீப காலமாக உடல் நலக்குறைவுடன் காணப்பட்ட நீங்கள் இன்று நல்ல நலமுடன் இருப்பதை உணர்வீர்கள். மன அழுத்தம் குறைந்து இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வந்திருக்கிறது. இதற்கு காரணம் கிரக நிலைகளும் இதற்கு சாதகமாக இருப்பதுதான். வெளியில் எங்காவது சென்று வரலாம். உடற்பயிற்சி கூடத்தில் சேரலாம். பணத்தை விட உடல் நலம் முக்கியமானது அல்லவா?
Capricorn overview.
இன்று மனதால் உடலால் தளர்வாக இருந்து நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள். கடின உழைப்பும் மனத்தளர்ச்சியும் வெகு நாட்களாக தொல்லை தருவதால் இன்று நண்பர்களுடன் ஓய்வாக இருங்கள். அதிசயமான செய்திகள் பற்றி பேசுங்கள். புத்துணர்ச்சி பெறுங்கள்.
Capricorn romance.
உங்கள் திருமணம் இன்று நடப்பதாக இருந்தால் தேவையற்ற விவாதங்களும் ஏமாற்றங்களும் குறுக்கே வந்துவிடாமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் உங்கள் காதலில் சில தடைகள் இருப்பது புலப்படுகிறது. கிரகங்கள் சாதகமற்ற நிலைகளில் இருப்பதால் தொல்லைகள் உண்டாகலாம். முடிந்தவரை நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள்.
Capricorn career.
இன்று நீங்கள் பணியிடத்தில் உச்ச நிலையில் இருப்பீர்கள். உங்களின் கடின உழைப்பு உங்களுக்கு பலனை அளிக்கும். அலுவலகத்தில் உற்பத்தி பிரிவில் ஊக்கத்தொகைகள் பெறும் ஊழியர்களுக்கு மேலும் சில பரிசுகள் இன்று காத்திருக்கின்றன. உங்களின் கடின உழைப்பு கவனிக்கப்பட்டு இன்று நிச்சயமாக உங்களுக்கு பண வடிவில் அது பலனளிக்கும்.
Capricorn finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணம் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும்.
Capricorn health.
இன்று தூங்கச் செல்வதற்கு முன்னால் மனதை அமைதிப்படுத்த கண்டிப்பாக தியானம் செய்யலாம். சில நாட்களாக உங்களுக்கு இரவு தூக்கம் நன்றாக இல்லை. சுய கட்டுப்பாட்டு முறைகள் மூலமாக தூக்கம் பாதிக்கப்படுவதை தவிர்க்க முடியும். இதனால் காலையில் புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள்.
Aquarius overview.
நீங்கள் இன்று பல வகைகளில் திருப்தி அடைந்து நண்பர்களுடன் அதிக நேரம் செலவழிப்பீர்கள். அழகான தோற்றத்தில் செல்ல விரும்புவீர்கள். தொழில்துறையில் உங்கள் செயல்கள் எல்லாம் முன்னேறி தனிப்பட்ட உறவும் நல்ல முறையில் இருக்கிறது.
Aquarius romance.
உங்கள் துணையுடனான உறவில் அமைதியும் மயக்கமும் இருக்கும். உணர்ச்சி பரிமாற்றம் இன்பத்தை தரும். இது மிகுந்த மகிழ்ச்சியை தரும் என்பதால் உறவை பலப்படுத்தி ஆனந்தமாக அனுபவியுங்கள்.
Aquarius career.
உங்களின் மகிழ்ச்சி, குணம் மற்றும் தொடர்பு திறன் அதிகம் இருக்கும். வார்த்தை விளையாட்டில் சிறந்து விளங்குவீர்கள். அனைவரையும் சிரிக்க வைக்கும் உங்கள் தன்மை தொழிலில் நண்பர்களிடத்தில் உங்களை பிரகாசமாக்கும்.
Aquarius finance.
பணம் சம்பாதிப்பது, உங்கள் தொழிலை மேம்படுத்துவது உங்கள் முதன்மையான சிந்தனையாக இருக்கும். இது குறித்த உங்கள் மதிப்பிடல் தொடர்ந்து கவனம் செலுத்துங்கள்.
சிறு தடைகள் ஏற்பட்டாலும் வருத்தப்படாதீர்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றியடைவீர்கள்.
Aquarius health.
நல்ல உணவு கட்டுப்பாடு உடல் பருமனை குறைக்கும். முறையாக உடற்பயிற்சி செய்யவும். உடல் நலக்குறைவால் உடல் நல பிரச்சனை மட்டுமல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு தன்னம்பிக்கை குறைந்துவிடும்.
Pisces overview.
இன்று உங்களது குடும்பம் அல்லது குடும்ப வட்டாரத்தில் எதிர்மறை பழக்க வழக்கம் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். அது சிறியதாக இருக்கலாம், ஆனால் வரும் நாட்களில் மனக்கசப்பை அது ஏற்படுத்தலாம். ஆதரவாக செயல்படுங்கள். உங்களது நண்பர் மற்றும் குடும்பத்தினர் எவ்வாறு உணர்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
Pisces romance.
உங்கள் துணைவரை பிரிந்து சமீப காலமாக நீங்கள் தனியாக இருக்கக்கூடும் மற்றும் உங்கள் துணைவருடன் இணைய உங்கள் உள்ளம் தவிக்கிறது. இன்று இந்த விஷயத்தில் சிறிது முன்னேற்றத்தை கண்டாலும் உங்கள் அன்புக்குரியவரை உண்மையில் இன்று சந்திக்க முடியாமல் போகலாம். விரைவிலேயே நீங்கள் அவரை சந்திக்கப் போகிறீர்கள். ஏதேனும் சிறப்பாக திட்டமிடுங்கள்.
Pisces career.
வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும். கடினமான சவாலை எடுத்துக்கொள்ள தயாராகுங்கள். இது சரியான தேர்வுதான் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள் என்றால் அது நல்ல முறையில் செல்வதை காண்பீர்கள்.
Pisces finance.
இன்று நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஒருவருடன் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காக கூட்டு சேரலாம். சரியான கூட்டாளியை தேர்ந்தெடுத்தால் நிதி நிலைமையில் பெருமளவு முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளித்துவத்தின் நெறிமுறைகள் குறித்து வெளிப்படையாகவும் தெளிவாகவும் இருங்கள்.
Pisces health.
கடுமையான நோய் ஒன்றை முன்னமே கண்டறிவதால் அதை தியானம் மற்றும் உணவு கட்டுப்பாட்டின் மூலம் தீர்க்க முடியும். மேலும் நல்ல உடல் நிலையை பெற உடல் அளவில் முயற்சி செய்யுங்கள். உங்களது உடல் நலனுக்கு முன்னுரிமை அளிப்பதால் பலன் கிட்டும். உடல் பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீர்கள்.